ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி அப்படிங்கிற serial இல் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி ரேட் வந்து விஜய் டிவிலே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்குன்னு சொல்லலாம். விஜய் காவேரிக்குன்னு ஏராளமான வந்து ரசிகர்கள் வந்து இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காவேரியோட தங்கச்சியார் யமுனா அப்படிங்கிற ப யமுனா வந்து அவங்க வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா மகாநதி சீரியல்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா விலகி போயிட்டாங்க. இதனால் வந்து டிஆர்பி ரேட் கூட கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்க வந்து வில்லியாக வந்ததுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி வெறுத்தாங்க. எப்படி இருந்தாலும் சரி அவங்க வந்து விலகி போயிட்டாங்களே நினச்சாங்க. இப்போ அய்யனார் துணை அப்படிங்கிற serial வந்து இப்போ டாப்பில் இருக்குது சொல்லலாம். விஜய் டிவியில் முதல் இடத்துல இருக்க சிறகடிக்க ஆசை, ரெண்டாவது இடத்துல வந்து அய்யனார் துணை அப்படிங்கிற serial வந்து இருக்குது. இப்போ அந்த சீரியலில் என்னாச்சு அப்படின்னா, இப்போ அந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா யமுனா வந்து சேரனுக்கு ஜோடியாக வந்து வரப்போகிறாங்களாம். இதனால் எல்லாருமே வந்து ஐயோ சேரனுக்கு ஜோடியாக அவள் வில்லியாக வந்துடக்கூடாது, ஏன்னா வந்து நிலாவை படாப்படுத்தி வெள்ளியாக வந்துடக்கூடாது, அப்படி வில்லியாக வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இந்த சீரியலை பார்க்கவே மாட்டோம் அப்படின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் யமுனாவோட ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா யமுனா விலகிட்டாளே அப்படின்னு சொல்லி வருத்தத்தில் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்க வந்து பார்த்திங்கன்னா அய்யனார் துணை அப்படிங்கிற சேரலை வந்து சேரனுக்கு ஜோடியாக வரப்போகிறாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதில் வந்து சேரன் இந்த இந்த serial நடித்த மூலமாக சேரனுடைய புகழ் வந்து பார்த்திங்கன்னா கொடிகட்டு பறக்குன்னு சொல்லலாம். சேரனோட நடிப்பு அந்தளவு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சேரனுக்கு ஜோடியாக வந்து யமுனாவை நடித்தவங்க ஆதிரை வந்து இப்போ வந்து இவங்களுக்கு ஜோடியாக நடிக்க போகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ல நடிக்க போகிறாங்களா, எந்த ரோல் நடிக்க போகிறாங்க, ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிலாவை திட்டுற மாதிரி அப்படி மாதிரிலாம் இருந்தால் நாங்கள் பார்க்கவே மாட்டோம்னு சொல்லி ரசிகர்கள் இப்போவே கவலைப்பட்டு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருந்தாலும் சரி மகாநதி சீரியல்லேருந்து அவங்க விலகிட்டாங்க அப்படின்னா, ஆனால் இன்றைக்கி வந்து அய்யனார் துணை அப்படிங்கிற serial வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. இதனால் ரசிகர்கள் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து திட்டினாங்க, ஒருவேளை மகாநதி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா நிவினை பாடாப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் இது சரியில்லை அப்படி சொல்லிட்டு அவங்க விலகிட்டாங்களா, வில இப்போ வந்து அய்யனார் துணையில் சேர போகிறாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் சரி இப்போ இவங்க வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படி தெரிஞ்சவொடனே ரசிகர்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கேரக்டர் கிடச்சாலும் சரி, ஹீரோயினாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சின்ன கேரக்டர் கிடச்சாலும் சரி, அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சம்பளத்தை பற்றியும் எதிர்பார்க்கறது இல்லை, எதுவுமே எதிர்பார்க்கறதில்ல, டக்குன்னு வந்து விலகி போயிடுறாங்க. எனக்கு வேண்டவே வேண்டாம், அந்த சீரியலே வேண்டாம்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ரோல் இருந்தால் கூட பரவாயில்லை, எனக்கு வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை, பிடிக்கல அப்படின்னா டக்கு டக்குன்னு அவங்க விலகி போகிறாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ அவங்க வந்து விலகி வந்து போயிருந்தாங்க. இப்போ இந்த serial மூலமாக மறுபடியும் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. இதனால் எல்லாருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ இப்படி தான் வந்து பண்ண முடியும். உங்களுக்கே வந்து தெரியும். ஏற்கனவே ஜனவரி மாதமே எனக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. ஏப்ரல் மாதம் போட்டேன், அப்போவும் கிடைக்கல. இப்போ நேத்தி தான் வந்து போட்டேன், அப்போவும் கிடைக்கல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா லட்சக்கணக்கில் எனக்கு மூணு லட்சம் வாட்ச் ஹவர்ஸ் இருக்குது. அந்த ரிவ்யூ வந்து போன தடவை வந்து இப்போ ரிவ்யூ வந்து இதுவரையும் வந்து சரி சொல்லி பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இனிமேல் ரிவ்யூக்கு வந்து பைசா வந்து கொடுக்க மாட்டாங்க. வீடியோ இப்போ வந்து ஃபேஸ் காட்டினா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அதனால தான் வந்து எல்லாத்தையுமே டெலிட் பண்ண வேண்டியதாக போயிருக்கு. அதனால் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.